விளையாட போறீங்க? சேர போட்டியா? யார் யாரு கலந்துக்கிறீங்க? சரி, ரெடி. தொடாதீங்க சார், யாரும் தொடாதீங்க. எழுங்க எழுங்க. Ready, 1 2 3 start. Sanjay win பண்ண.
இல்ல ஒரு சேர் எதுது?
எழுங்க எழுங்க, உட்காருங்க. அதானே வச்சுட்டு வந்துரு. 1 2 3 ஸ்டார்ட்.
பட்டு தாக்கே பட்டு தாக்கே ஏ பட்டு தாக்கே பட்டு தாக்கே விட்ட பாரு.
ஓடு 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 ஓடு. போங்க போங்க மேல. ஓடு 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 ஓடு.
உருளையான உருளையான தண்ணி இருக்கு.
சஞ்சய் தேவ் சஞ்சய் தேவ் சஞ்சய் தேவ் சஞ்சய் தேவ் சஞ்சய்.
பட்டு தாக்கே பட்டு தாக்கே ரத்த பாரு பாரு.
உட்காரு உட்காரு சஞ்சய் தேவ், உட்காரு உட்காரு. வின் பண்ணிட்டா சஞ்சய் தேவ். இப்போ போங்க. Ready, 1 2 3 start. Sanjay Dev just ஏன் தோத்துட்டியா? லிகிதா நவுந்து போக மாட்டேங்கிறாளா? லிகிதா நவுந்து போக மாட்டேங்கிறாளா? ஆ தன்சன் நவுந்து போ. தம்பி உக்காரானா? தம்பி உக்காரானா? இங்கே பாருங்க, அவங்க அக்கா வந்து ஜெயிச்சிட்டா. ஆனால் அவங்க அக்கா வந்து விட மாட்டேங்கிறா. தன்ஷா வந்து உக்காரா அப்படின்னு சொல்லியிருக்கான். சஞ்சய் தேவ் மீண்டும் மீண்டும் உங்களுக்காக, சஞ்சய் தேவ்க்காக இப்போ நம்ம கேம் ஷோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். Ready, 1 2 3 go go go. ஓடு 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 ஓடு. உட்காராத போ போ, உட்காராத போ. ஓடு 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 ஓடு. ஏய் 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 தன்ஷா தூரமாக வாங்க. நீங்கள் ஃபோர்ஜரி பண்ணுறீங்க. நீங்கள் தூரமாக வாங்க, நீங்கள் தூரமாக போங்க.
தம்பி
ஓடு ஓடு ஓடு. உட்காரு. ஆமாம், உட்காரு உட்காரு உட்காரு. தனிஷா தள்ளி விட்டாலாம், அதனால வந்து அவன் தோத்துட்டானா சொல்றது சஞ்சீவ் தேவ். அதுக்கு அவங்க அக்கா கூட சண்டை போட்டுட்டு இருக்கான் சஞ்சீவ் தேவ். நீ தான் என்ன நீக்கு தள்ளிட்ட, அதனால நான் வந்து கீழே விழுந்துட்டா அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏழுங்க இப்போ ஏழுங்க, இப்போ ஏழுங்க ஏழுங்க ஏழுங்க. இப்போ ரெடி, நில்லுங்க நில்லுங்க. சஞ்சிதா நில்லு. ரெடி சொல்லு. 1 2 3 சொல்லு. 2 3 ஸ்டார்ட். யானை இப்படி ரிவர்ஸ்ல ஓடி பாத்துக்கிறாங்களா?
ஆ எழுக்கா எழுக்கான்னு சொல்லு, நீ சொல்லு. எழு. கோல் எடுத்துட்டு வந்து. ஓ ஆ இன்னொரா? ஆ சரி, எடுத்துவாங்க எடுத்துவாங்க. செம Comedy. அவன் அக்காவே ஜெயிச்சிருக்கான்ட்டு இன்னொரு பக்கெட் எடுத்துட்டு வந்து போட்டுட்டான் தனி சஞ்சய் தேவ். ஆ இப்போ விளாடுங்க. 1 2 3 சொல்லல. ரெடி? ஆ டாப் பால் சொல்லியாச்சு. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. அப்பா உக்காரவே முடியலப்பா. அப்பா அப்பா முடியலப்பா.
எங்க வீட்ல இருக்கிறேன்.
சஞ்சய் அங்க வா, அங்க வா, அங்க வந்து சொல்லுவா, சொல்லிட்டு வா. அங்கே வச்சுட்டு யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. சஞ்சய் தேவ் யாரும் எடுத்துட்டு போக மாட்டாங்க. வாங்க கிட்ட சொல்லுங்க. நீ வந்து சொல்லு. வாங்க வாங்க சஞ்சித். ஆ சொல்லுங்க. ரெடி?
2, 3, ready, steady, go!
Top ball go start. வாங்க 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 வாங்க. ஆ ஆ ஆ ஆ ஓடுங்க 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 ஓடுங்க.
அதான் தஞ்சா சீட்டிங் பண்றா.
ஆமாம் மாட்டிக்கோ.
இது
நான் தான் ஜெயிப்பேன். ஆ நீ தான் ஜெயிப்பியா? நீ தான் ஜெயிப்பியா? ஆ சரி. ரெடி? 1 2 3. எழுங்க. என்ன சஞ்சிதா பண்ணிட்டு இருக்க? இது சேரே தூக்கிட்டு வந்துட்டுக்கிற. ஆ 1 டாப் பால் டா டாப் பால். அப்பா சஞ்சிதா உக்காந்துட்டாம்பா. இப்படி உக்காந்தாப்பா நான் எப்படிப்பா கவர் பண்ணுறது? என்னது இது? இது என்னதுன்னு கேட்டேன். யாருக்கு அக்கா கூட இல்லையா? நீ ஜெயிச்சிட்டியா? ஜெயிச்சிட்டியா சஞ்சிதே? ஜெயிச்சிட்டியா? அக்காவுக்கு நீ விடலையா? அக்கா இங்கே பாரு சஞ்சிதே, இங்கே பாரு. நீ விடலையா? அக்கா கூடலையா? நீ ஜெயிச்சிட்டியா? ஜெயிச்சிட்டியா நீ? சரி போ.
இப்ப அத்திக்கு குழம்பு இல்லடா.
என்ன பண்றீங்க சஞ்சய்தே?
பனி பனி இப்ப அத்திக்கு குழம்பு இல்லையா?
என்ன பண்றீங்க? ஆ எடுத்துட்டு வா.
சாணத்தை தான் சாப்பிட்றது.
ஜெயிச்சிட்டியா? ஜெயிச்சிட்டியா? கிட்ட வாங்க, அங்கே வாங்க. சஞ்சய்தேவ் ஜெயிச்சிட்டிங்களா? எப்போ ஜெயிச்சிங்க? இப்போதான் ஜெயிச்சிங்களா? யாருக்கு விளையாட விடாலும் விலை எடுத்து தையல் மாட்டிட்டு வந்துட்டாங்க. பாய்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய் ஸ்கால். பாய்.
பாய் பாய் சார்.